வணக்கம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். இத்தேதியில் பிறந்தவர்கள் முன்னேற்றத்தில் அதிக ஆர்வம் உள்ளவராக இருப்பார்கள். வாழ்க்கையில் பெரிய லட்சியங்களுடன் வாழ்வார்கள். தொழிலில் அரும்பாடுபட்டு உயர்வடைவார்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். வீண் எதிரிகளை ஏதாவது ஒரு வழிகளில் உருவாக்கியும் கொள்வார்கள். பெயர் அதிர்ஷ்டகரமாக உள்ளவர்களுக்கு இப்பிரச்சனை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அறிவாற்றல் நிரம்ப பெற்றவர்கள். கற்பனை வளம் உண்டு. பாடல், கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதுவதில் தனி சிறப்பை பெறுவார்கள். இவர்கள் இளமையில் மிகுந்த போராட்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள். காப்பாளர்களின் ஆதரவு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பெற்றோர்களால் பெரும் பலன் குறைவு. இவர்களின் முயற்சிக்கு பல்வேறு சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சகித்து கொண்டு முன்னேறுவார்கள். புத்தி கூர்மையும் விசாலமான அறிவும் இவங்களுக்கு இருக்கும். உறக்கமின்றி உழைக்கக்கூடியவர்கள். வாகன பிரியர். எதிர்ப்புகளை சமாளிக்கும் சக்தி உண்டு. விஞ்ஞான ஆராய்ச்சி உள்ளவர்கள். உயர்நோக்கு சிந்தனையாளர்கள். கொள்கையில் பிடிவாதம் உள்ளவர்கள். நகைச்சுவை கலந்த ஒரு ஆற்றல் உள்ள திறமை உள்ளவர்களாக இருப்பாங்க. நண்பர்களால் நன்மை உண்டாகும். செல்வ சீமானாகவும் வாழ்வார்கள். துன்பம் இன்பங்களை ஒரே மாதிரி நினைத்து கொள்வார்கள். இலக்கிய அறிவு உண்டு. இளமையில் கஷ்டமும் பின் பெரும் பொருள் கிடைக்கக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு உண்டாகும். நல்ல தொழில் செய்து மேதையாக வரக்கூடிய ஆற்றலை இந்த இருபத்தாறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.